வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க, கமெண்ட் பேஜில் வந்து வாழ்த்துக்கள் சொன்னவங்க, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி. கமெண்ட்ல வந்து உங்களுடைய சந்தேகங்களை சிலர் கேட்டிருக்கீங்க, அதற்கு உண்டான விளக்கங்களை கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். அந்த வகையில பூஜை அறை பற்றி ஒரு நண்பர் வந்து தன்னுடைய சந்தேகத்தை கேள்வியை கேட்டிருக்கார். இவர் கேட்ட கேள்வியோடு சேர்த்து என்னிடம் ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள் அன்பர்கள் அவர்கள் கேட்ட பூஜை அறை சம்பந்தமான கேள்விகள், அதோடு சேர்ந்து நான் வாஸ்து பார்க்க போற இடத்துல பூஜை அறை சம்பந்தமாக கேட்கக்கூடிய எழுப்பக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகள், இதற்கும் சேர்த்து பூஜை அறை எப்படி இருக்கணும், இது சம்பந்தமாக நமக்கு என்னென்னலாம் கேள்வி இருக்கு, என்ன சந்தேகம் இருக்கு, இதற்கு உண்டான விளக்கம் கொடுக்கிற வகையில இந்த வீடியோ வந்து போடுறேன். பூஜை அறை முதல்ல நம்முடைய வீட்டுல எந்த இடத்துல இருக்கணும்? வீட்டினுடைய மத்திய பாகத்துல பூஜை அறை இருக்கலாம். இது பிரம்மஸ்தானம்னு சொல்லப்படும். பிரம்மஸ்தானம் சுத்தமாக இருக்கணும், பாரமற்றதாக இருக்கணும். அப்படியாக இன்று வரைக்கும் கூட ஒரு பேச்சு வழக்கு சொல்லப்படும், நடு வீடு கும்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வீட்டினுடைய நடுப்பகுதியில சுவாமி வழிபடக்கூடிய அமைப்பு இருக்குன்னு இதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வீட்டினுடைய வடகிழக்கு ஈசான்ய பாகம், அந்த பெயர்லயே வந்து ஈசான்யம்னு வந்துருது. அது சிவனுடைய ஒரு பாகமாக ஸ்தானமாக இருக்கு. வடக்கும் கிழக்கும் சேரக்கூடியது வடகிழக்கு மூலை. வடக்குல இருந்து நமக்கு காந்த சக்தியும் கிழக்குல இருந்து சூரிய சக்தியும் கிடைக்குது. இந்த ரெண்டும் சேரக்கூடிய இடத்துல பூஜை அறை அமையலாம். இதன் பிறகு பூஜை அறை எந்த திசை பார்த்து இருக்கணும்? பெரும்பாலும் அதிகமான பேர் வந்து கிழக்கு பார்த்து பூஜை அறை இருக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. எல்லாருக்குமே இது தெரியும். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது மேற்கு பார்த்தும் கூட வச்சுக்கலாம். உதாரணமாக சிவாலயம் செல்லும் போது மேற்கு பார்த்த சிவாலயத்தை ஒரு மேற்கு பார்த்த சிவாலயம் 1000 கிழக்கு பார்த்த சிவாலயத்திற்கு ஈடானது, சமமானதுன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அப்படியாக மேற்கு பார்த்து சுவாமியை வச்சுக்கலாம். அடுத்ததாக பூஜை அறை எந்த உயரத்துல வைக்கணும், அதாவது பூஜை அறையில சுவாமியை எந்த உயரத்திலிருந்து வைக்க ஆரம்பிக்கணும்? தரையிலிருந்து வைக்கலாமா? வைக்கக்கூடாது. சிலர் வந்து வச்சிருக்காங்க, ஏன்னா பூஜை அறை தனியா தான் இருக்கு, அதனால அதுக்குன்னு தனியா ஒரு அறை கொடுத்தாச்சு, அதுக்குன்னு கபோர்டு வச்சிருக்கோம். அதுல முதல் கபோர்டு தரை தளத்திலிருந்து சுவாமி வைக்கிறோம், நிறைய படங்களை வைக்கலாம், பார்க்கவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடாது. நம்முடைய கால் பகுதி நடக்கக்கூடிய உயரத்துக்கு மேலாகத்தான் சுவாமி இருக்கணும். ஆலயங்கள்ல இருந்து இது தெரிஞ்சுக்கலாம். ஆலயங்களுக்கு நம்ம செல்லும் போது ஒரு பீடம் அமைத்து அதற்கு மேலாகத்தான் சுவாமியுடைய விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த உயரத்தை நம்ம வந்து வீடுகள்ல கடைபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லும் போது வீட்டுல நம்ம அமர்ந்து கொண்டு பூஜை செய்யற உயரத்துக்கு சுவாமியை வைக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, வீடுகள்ல வந்து நம்ம உட்கார்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டுதான் பூஜை செய்யணும், நின்று கொண்டு பூஜை செய்யக்கூடாது. வீடுகள்ல செய்யறது ஆத்மார்த்த பூஜை, வெளியிடங்கள்ல ஆலயங்கள்ல செய்யறது பரார்த்த பூஜை. ஆத்மார்த்த பூஜைன்னு சொல்றது நமக்காக செய்து கொள்ளலாம். ஆலயங்களுக்கு சென்றுட்டாலே லோகசேமம், பொதுவாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு பிறகுதான் நமக்காக வேண்டிக்கணும். அது பரார்த்த பூஜைன்னு சொல்லப்படும். அப்படியாக வீடுகளில் நம்ம பூஜைகளை செய்யும் போது உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆசனம் எடுத்து மணப்பலகை போட்டு உட்கார்ந்து கொண்டு தான் பூஜை செய்யணும். அந்த உயரத்துக்கு ஏற்றவாறு சுவாமியை வந்து நம்ம வைக்க ஆரம்பிக்கலாம், சுவாமி படங்கள். அப்படியாக பூஜை அறை வீட்டினுடைய எந்த பாகத்துல இருக்கணும், பிறகு எந்த திசை பார்த்து அந்த சுவாமி இருக்கணும், பிறகு வந்து எந்த உயரத்திலிருந்து சுவாமி வைக்க ஆரம்பிக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பூஜை அறை சம்பந்தமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பின்பற்ற நிறைய தகவல்கள் இருக்கு. உதாரணத்திற்கு சுவாமி படங்களை எப்படி வந்து நம்ம அமைக்கணும், சுவாமி படங்களை அமைக்கக்கூடிய முறை என்ன, நிறைய சுவாமி படங்கள் சேர்ந்துருச்சு, சுவாமி படங்கள் பழுதாயிடுச்சு, பின்னமாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்ப என்ன செய்யணும், விக்கிரக வழிபாடுகள் வீடுகள்ல செய்யலாமா, இப்படியாக நிறைய தகவல்கள் இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா வேண்டியவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போன்று ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமாக தொடர்ந்து காணொலிகள் நிறைய பார்த்து நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு இது சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல வந்து கேளுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.